சரவண வாத்தியார் அப்படின்னு ஒரு ஊரில் ஒரு வாத்தியார் இருக்கிறார். அந்த ஊர்லேயே இந்த புத்தகங்கள்லாம் பிரிண்ட் பண்ணுற ஒருத்தர் இருக்கிறார், பஞ்சாபகேசன் அப்படின்னு. இவர் அவருக்கு புத்தகங்கள்லாம் எழுதி தருவார். ஆனால் அவர் வேறு பேரில் புத்தகத்தை வெளியிடுவார். சின்னராஜா அப்படின்ற ஒரு பேரில் புத்தகங்களை எல்லாம் அவர் வெளியிடுவார். நல்ல லாபத்துக்கு அவர் விற்கிறார். ஆனால் அந்த ஆசிரியருக்கு ஒரு புத்தகத்துக்கு மொத்தத்துக்குமே 50 ரூபாய் தான் கொடுப்பார். கிட்டத்தட்ட 20 புஸ்தகம் இவர் எழுதி கொடுத்துருக்கிறார். அந்த காலத்தில் வாத்தியார்களுக்கெல்லாம் சம்பளம் ரொம்ப கம்மி. ஏன்னா அவ்வளோ வருமானம் கம்மியோட நேர்மையாகவும் பிள்ளைகளை நல்ல முறையிலும் அன்றைக்கு வாத்தியார்கள் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். அப்படி கஷ்ட ஜீவனத்தில் இவருக்கு புஸ்தகம் எழுதி வருகிற பணம் அவருக்கு ஓரளவு உதவியாக இருக்குது. கிட்டத்தட்ட 20 புஸ்தகத்துக்கு 1000 ரூபா அவர் தரணும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒரு 600 ரூபா கொடுத்துட்டார். மீதி 400 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. இவருக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டம். நேராக போகிறார். எப்பா மீதி 400 ரூபா எப்பப்பா தருவ அப்படின்னு. 400 ரூபாயா? 300 ரூபா தானேயா உனக்கு தரணும் அப்படிங்கிறார். இப்போ நீ 400 ரூபா தரணும்ப்பா, 300 ரூபா தான் தரணும். இடையில 2 தடவை வந்து 50 50 ரூபா வாங்கிட்டு போனீங்கல்ல, இடையில 2 தடவை வந்தேன், 50 50 ரூபா கேட்டேன், ஆனால் நீ தரலையேப்பா. தந்தையா நீலாம் ஒரு வாத்தியார் ஐயா, இப்படி தான் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவியா, தர்மம்னா உனக்கு என்னன்னு தெரியாதுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசினோடனே அவருக்கு அப்படியே வெள வெளுத்துரும். ஏன்னா இது வரைக்கும் அவர்கிட்ட எதுவுமே இல்லாட்டாலும் மரியாதை அப்படின்னு ஒன்று இருந்தது. ஆசிரியருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும்ல. ஆனால் இவன் இந்த மரியாதையை கெடுத்துட்டானேன்னு இவருக்கு ரொம்ப வருத்தமாயிரும். பஞ்சாபிகேஷன் நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நீங்கள் எனக்கு 300 ரூபா தான் தரணுமா? ஆமாயா. இல்லைப்பா நீ 400 ரூபா தரணும், நான் எழுதி வச்சிருக்கேன் நோட்டில், நீங்களாம் எழுதி வச்சுக்கிட்டா நான் எப்படி பொறுப்பாக முடியுமோ? அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டீங்களா நீங்கள்? 300 ரூபா திங்கக்கிழமை வந்து வாங்கிக்கோங்க. உடனே இவர் ஒரு பேப்பர் கொடுங்க பஞ்சாபிகேஷன் அப்படிங்கிறார். அவர் ஒரு பேப்பர் கிழிச்சு கொடுக்குறார். இவர் எழுதுறார், எனக்கு வர வேண்டிய 1000 ரூபாயும் இவர் எனக்கு தந்து விட்டார், இவர் எனக்கு பணமே தர தேவையில்லைன்னு எழுதி கொடுத்துட்றார். ஒரு ஆத்திரத்தில், நீ என்னையா என்னை ஏமாற்றி கொடுக்குறது, தேவையே இல்லை அப்படின்னு. அவன் வாங்கி பார்த்து அது கிழிச்சு போட்டு, அப்போ என்னென்ன ஏமாத்துக்காரன்னு நீங்கள் நினச்சிங்களா? அப்படி ஒன்றும் உன் காசு எனக்கு தேவையில்லை, 300 ரூபாய் வர்ற திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கு வந்து நான் தந்துடுறேன், போயா இனிமேல் உன் கடை பக்கம் நான் காலை கூட வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் கோச்சிட்டு போயிடுறார். அவன் இறங்கி ஓடி வந்து சொல்கிறான், திங்கக்கிழமை உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்றேன், 300 ரூபாயை கொடுத்துட்றேன், தேவையில்லை போயா அப்படின்ட்டு அவர் கோச்சிட்டு போயிடுறார். ஆனால் வீட்டுக்கு போனால் கிட்டத்தட்ட 2 மாசமாக ஒரே குழந்தை, சின்ன குழந்தை, நோய்வாய்ப்பட்டு கிடக்குது, ஜுரம் குறையவே இல்லை, காய்ச்சல் அப்படியே அக்னியாக எரியுது. டாக்டர் மாற்றி மாற்றி மருந்து எழுதி கொடுக்குறாரே ஒழிய குழந்தைக்கு சரியாகலை. மனைவி சொல்கிறாங்க, எல்லாம் சத்துள்ள பொருளும் வாங்கி கொடுத்தா தானே குழந்தை தேரும், இப்படி காசுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம்னா என்ன செய்யறது, எப்படியாவது அவன்கிட்ட மிச்ச காசை வாங்குங்க, அவன் வீட்டு வாசல்லே நான் கால் வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அடி, கால் வைக்கலைன்னா தள்ளி நின்று கேளுங்க அப்படிங்கும். அது என்ன இப்படி படுத்துறேன்ட்டு ரொம்ப வேதனையோட, வரவே மாட்டேன்னு சொன்ன ஒருத்தன்ட்ட போய் காசுக்காக நிற்கணுமேன்னு வேதனையோட நிமிந்து பார்ப்பார். ரொம்ப வேதனையோட திரும்ப இவன் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கேன்ட்டு போறார். போய் வாசல்ல பார்க்குறார், வேலைக்காரன் இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். என்னடா என்ன பிரச்சனை, அவர் இருக்காரா? இருக்கார், உள்ள போங்க, அந்த அம்மா திடீர்னு ரத்த வாந்தி எடுத்து மயங்கி கிடக்கு, என்ன இந்த சூழ்நிலையில உள்ள போகவான்னு யோசிக்கிறான். போங்க சார் போங்க அப்படின்னு அவன் சொன்னோன்னே உள்ள போனால் ஒரு பெருங்கொண்ட கூட்டமே உள்ள கிடக்கு. கடந்து அந்த அம்மாவை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு திடீர்னு வலிப்பு மாதிரி வருது, அப்படி பல்லெல்லாம் நர நரன்னு கடிக்குது. இந்த பஞ்சாபகேஷன் பரிதாபமாக உட்காந்துருக்கிறார். இவர் ஓடி போய், என்ன சார் என்னாச்சு? தெரியல சார், திடீர்னு இப்படி ரத்த வாந்தி எடுக்கிறா, காலையிலேருந்து ஒரு மாதிரி தான் இருந்தா, குடும்ப டாக்டரை கூட்டு வந்தோம், ஊசி போட்டு விட்டுட்டு போயிருக்கிறாரு, சார் இது ஒன்றும் சரியில்லை, நீங்கள் மறுபடியும் டாக்டரை வர சொல்லுங்கள், அதான் பையனை அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறார். அந்த பையன் வந்து சொல்கிறான், டாக்டர் இப்போக்குள்ளே வரமாட்டாராம், அவருக்கு நிறைய வேலை இருக்குதான், நீங்கள் கொடுத்த மருந்தையே திரும்ப கொடுப்பீங்களா அப்படின்றான். உடனே இவர் சொல்கிறார், இல்லை சார் இது ரொம்ப மோசமான சிக்கலான சூழ்நிலையாக தெரியுது, ஏதாவது ஒரு டாக்டர் நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன்ட்டு இவர் ஓடுறார். இவர் எதுக்கு வந்தார்? தான் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, கொடுக்க வேண்டிய காசை கொடுறான்னு வாங்க வந்தார். அவர் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு இவர் தெரு தெருவா ஓடுவார், ஒவ்வொரு டாக்டரையாக கூப்பிடுவார். ஏன்னா சாயந்தரத்துக்கு மேலே லேட் ஆகிடும், எந்த டாக்டரும் இப்பெல்லாம் பார்க்க முடியாதுங்க, அதான் அவங்க மருந்து கொடுத்துருக்காங்கல்ல அந்த டாக்டரையே பாருங்க பாருங்கன்னு ஒரு 3-4 இடத்துல சொல்லிடுவாங்க. இவருக்கு என்ன பண்ணனே தெரியாது. இவர் கூட படித்த ஒரு நண்பன் வந்து டாக்டராக இருப்பார். திடீர்னு ஞாபகம் வரும், உடனே அவரை தேடி ஓடுவார். அவர் பேர் பராங்குஷன். ஓடி போய் ஏ வாப்பா உடனேன்ட்டு டாக்ஸி எடுத்துட்டு இந்த வீட்டுக்கு கூட்டு வருவார். அவர் செக் பண்ணி பார்த்துட்டு, ஏய் உடனே இவங்களை வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகலைன்னா இவங்களை உயிரோட கூட பார்க்க முடியாதுன்னு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி இவங்களை டாக்ஸியில் திரும்ப ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. அந்த ஆள் ஒரு 3 ரூபா மட்டும் டாக்ஸிக்கு கொடுத்துட்டு மனைவியோட உள்ளே போயிடுறார். இப்போ இவர் தான் டாக்டரை கூட்டு வந்தவர், டாக்ஸியவும் கூட்டு வந்தவர். டாக்ஸிக்கு 3 ரூபாய்க்கு மேலேயே வந்திருக்கும். இவர் கையில் 1 ரூபா சில்லறதாக இருக்கும். அதை டாக்ஸிக்கு கொடுத்துட்டு மீதி காசை டாக்டர்கிட்ட கொடுத்து அவரையும் வீட்டில் விட்டுட்டு, என் பிள்ளைக்கும் உடம்பு சரியில்லை டாக்டர் அப்படின்னு சொல்லுவார் இவர். ஐயோ அப்படியா, சரி இந்தாங்கன்ட்டு ஒரு மருந்து கொடுப்பார். ஃப்ரீயாக இருக்கும் போது நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் சரின்ட்டு மருந்தை வாங்கிட்டு கிளம்புவார். நைட்டு 1 மணி ஆயிரும். இப்போ டாக்டர் சொல்லுவார், நண்பர் தானே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு எப்படி போவீங்க, ஆட்டோ டாக்ஸி கிடைக்காதுல்ல, இங்கே வேணால் தங்கிட்டு போங்களேன் பார். இல்லை இல்லை நான் பார்த்து போயிடுவேன் அப்படின்னு வெளியில் வந்தால் வெறும் 1/4 ரூபாவோ எவ்வளோ தான் இருக்கும். அந்த காலத்தில் 1/4 ரூபாய்க்கு ஒரு சோடாவும் 2 வாழைப்பழமும் சாப்பிட்லாம். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு 1.5 மைல் அவர் வீட்டுக்கு போகணும். டாக்ஸிக்கும் ஆட்டோவுக்கும் எதுக்குமே காசு இல்லை, ரிக்ஷாவுக்கு. அப்படியே நடந்து போகிறார். அந்த இருட்டுக்குள்ளேருந்து யாரோ சிரிக்கிற ஒரு சத்தம் கேட்டு படக்குன்னு பார்ப்பார். பார்த்தா ஒரு ஜட்கா வண்டி குதிரை நிற்கும். அந்த குதிரை கணைக்கிற சத்தம் இவருக்கு சிரிக்கிற மாதிரி கேட்கும். உடனே இவர் சிரிச்சிருவார். இப்படி சிரிச்சுக்கிட்டே அவர் வீட்டுக்கு நடந்து போவார். தூரத்தில் வாழை மரத்தில் இருக்கிற குருவிகள் சிரிக்கிற சத்தம் அவருக்கு கேட்டது.